Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் எந்த பாடத்தோட முன்னுரை பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். சரிங்களா? நீங்கள் இந்தியாவின் காலநிலை, நிலத்தோற்றம், அமைவிடம் அதெல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த பாடம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலான முக்கியத்துவம் வாய்ந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஆனால் இந்த பாடத்தில் என்ன ஒரு பெரிய பெனிஃபிட்னா அந்த பாடத்துக்கு அளவுக்கு தகவல்கள் இதுலேயும் இருக்கும். ஸோ ஆனால் இந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த தடவை ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பாடத்தில் வர டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி போயிட்டு வந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் ஏதாவது இருக்கும். ஸோ அதனால் அந்த வந்து நீங்கள் படிக்கும்போதே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த பாடம் எதை பற்றி பேசும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தமிழ்நாட்டோட அமைவிடம். ஸோ தமிழ்நாட்டில் இந்தியாவில் தமிழ்நாடு எங்கே அமைஞ்சிருக்கு, வட அச்ச தீர்க்க பரவல் என்ன, அதோட முனைகள் என்ன, சரிங்களா? இப்போ வடமுனை, தென்முனை, மேற்கு கிழக்குன்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த முனைகள் என்ன, ஸோ முனைகள்லாம் அந்த எண்டு பாயிண்ட். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட எல்லைகள். ஸோ மேற்கில் கேரளா இருக்கும், வடமேற்கில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா இருக்கும், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா இருக்கும், ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடல் இருக்கும். ஸோ இதோட எல்லைகள் என்னென்ன, ஸோ ரெண்டையும் தனித்தனியாக படிச்சிங்க. படிக்கும்போது நீங்கள் இந்த மேப் ஒன்று இருக்கும், அந்த மேப் வச்சு படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகிடும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசியல் காரணங்களுக்காக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அரசியல் நிர்வாக காரணங்களுக்காக, நிர்வாக காரணங்கள்லாம் இப்போ வந்து ஒரு மாவட்டமாக ஏன் இன்னொரு மாவட்டத்துலேருந்து பிரிக்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான். சரி, எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, ஸோ புதுசாக என்னென்ன மாவட்டம் இது பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி புக்கில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அது படிக்கும்போதே கூகுள் பண்ணி தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, ரீசெண்டாக எந்தெந்த மாவட்டங்கள் பிரித்தாங்க அப்படிங்கிறத படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாக்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா எத்தனை நகராட்சிகள் இருக்குது, எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது, எத்தனை பேரூராட்சிகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துல தான் போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 4 பாஸ் பண்ணி நீங்கள் வேலைக்கு போவீங்க. சரிங்களா? ஸோ எக்ஸாக்ட் நம்பர் உங்களுக்கு மனப்பாடம் ஆகலைன்னா கூட அதுக்கு ரிலேட்டடாக பக்கமாக இருக்கிறது நான் வச்சுங்க. மாநகராட்சினா இத்தனை தான் இருக்கும், பேரூராட்சினா இத்தனை தான் இருக்கும், நகராட்சினா இத்தனை தான் இருக்கும். ஸோ 3 டிஜிட்ஸில் இருக்கும், 561 இருக்கும், 560க்குள்ளே இருக்கும், 12,000க்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கத்து நம்பரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அதில் ரொம்ப எக்ஸாக்டாலாம் கேள்விகள் வராது. சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருவான வரலாறு. ஸோ தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா பீடபூமி, தக்கான பீடபூமியில் அமைஞ்சிருக்கும். ஸோ அது எப்படி உருவானுச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறு கொடுத்துருப்பாங்க. அதற்கப்புறம் இந்த பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட இயற்கை பிரிவுகளை 5ஆக பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பிரிப்பாங்க. ஸோ 5 முக்கியமாக பிரிப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மலைகள். மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இந்த பாடத்தில். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள், அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள். மேற்கு தொடர்ச்சி மலையில் என்னென்ன வரும், ஸோ முதல்ல மேற்கு தொடர்ச்சி மலைகளை முடிங்க. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நீலகிரி மலை வரும். நீலகிரி மலையில் உயரமான சிகரங்கள் எது எது இருக்குது, அங்கே ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கோடை வாழிடங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஊட்டி இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உயரமான அது வந்து பார்த்திங்கன்னா தொட்டபெட்டா, அதோட உயரம் இத்தனை மீட்ரு, அதற்கு அடுத்த சிகரம் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை மீட்ரு, இதில் இத்தனை இவ்வளோக்கு உயரமான சிகரங்கள் இருக்குது அப்படிங்கிற பாயிண்டை கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு மலையும் தனித்தனியாக படிங்க, சரிங்களா? நீலகிரி ஃபஸ்ட்டு படிங்க. ஸோ அதற்கப்புறம் ஆனைமலை. ஆனைமலை எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குது, அங்கே ஏதாவது நீர்மின் நிலையம் இருக்கா, அதோட உயரமான சிகரம் எது? ஜவ்வாது மலை இருக்கா, அதோட உயரமான சிகரம் எது, அது எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குது, அதில் ஏதாவது கனிம வளங்கள் இருக்கா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷ நாடு குன்று, மகேந்திர மலையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. மகேந்திர மலையெல்லாம் இந்த செயற்கைக்கோள் சேட்டலைட் ஏவுறாங்க இல்லையா, அந்த ஏவுகணை தளம் இருக்கும், உந்து விசை ஏவுகணை தளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெக்குலியரான பாயிண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நீங்கள் படிச்சிங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையில் ரொம்ப முக்கியமான மலைகளான கொல்லிமலை, சரிங்களா, கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த மலைகளில் என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத பார்த்துங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை படிக்கும்போது அந்த மலைக்கான சில நேம் காரணமும் கொடுத்துருப்பாங்க. ஏலக்காய் மலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் அதிக அளவில் விளையும், அதனால் ஏலக்காய் மலைன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ பொதிகை மலை இருக்கும். பொதிகை மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவஜோதி பர்வத்து, தெற்கு கைலாயம் சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கும், சரிங்களா? உங்களால் நோட்ஸ் எடுக்க டைம் இல்லை, நோட்ஸ் எடுத்து படிக்க முடியல அப்படின்னா அந்த புத்தகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அப்படி அப்படியே எழுதி வச்சிங்க, சரிங்களா? அது திருப்பறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை மலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இமயமலையிலேருந்து கேள்வி வருதோ இல்லையோ, இதுலேருந்தெல்லாம் கேள்விகள் கண்டிப்பாக 2022 வந்திருக்கு. 23லையும் சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. 24லையும் கண்டிப்பாக வரும்னு சொல்லி நாம் நம்புவோம், சரிங்களா? ஸோ மலைகள் முடிச்சதுக்கப்புறம் இதில் இருக்கிற ரொம்ப முக்கியமானது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா சமவெளிகள். சமவெளிகள் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை சமவெளிகள் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பாயிண்ட்ஸ் இருக்காது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீடபூமி கொடுத்துருப்பாங்க. பீடபூமின்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் முக்கியமாக ஒரு 2 பீடபூமி தான் இருக்கும். ஒன்று வந்து பாரமங்கல் பீடபூமி, இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பீடபூமி. ஸோ எந்த பீடபூமி எதுலேருந்து வருது, அதோட அமைவிடம் என்ன, எந்த நிலப்பரப்பை அது கொண்டிருக்குது, எந்தெந்த மாவட்டம் அந்த பீடபூமிக்குள்ளே கவர் ஆகுது, சரிங்களா? அதை படித்து வச்சுங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலநிலை. காலநிலை வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னது, கோடை காலம் வரும், குளிர்காலம் வரும், தென்மேற்கு பருவக்காற்று காலம், வடகிழக்கு பருவக்காற்று காலம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவக்காற்று காலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு மழையை கொடுக்குது. ஸோ அது எத்தனை பர்சன்ட் மழையை கொடுக்குது, தென்மேற்கு பருவக்காற்று எப்போ வீசும், வடகிழக்கு பருவக்காற்று எப்போ வீசும், கோடை காலங்களில் தமிழ்நாட்டில் ஏன் இவ்வளவு வெப்பமாக இருக்குது, அதற்கான ரீசன்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை படிக்கும்போது இமேஜின் பண்ணி படிங்க. ஓ, இவ்வளோ நாள் தான், இதனால தான் இந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் வெயில் நமக்கு அதிகமாக இருக்குது.
சரிங்களா? ஸோ காலநிலை முடிச்சதுக்கப்புறம் என்ன வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தென்மேற்கு பருவக்காற்று காலம், வடகிழக்கு பருவக்காற்றில் வடகிழக்கு பருவக்காற்றும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா அதுதான் நமக்கு மழை கொடுக்குன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மண் வகைகள். இந்தியா தமிழ்நாட்டில் 5 மண் வகைகள் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப அதிகமாக காணப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா செம்மண், அதுக்கப்புறம் கரிசல் மண், அதுக்கப்புறம் வண்டல் மண், உவர் மண், சரளை மண் இருக்கும். ஸோ எந்தெந்த மண் எந்தெந்த மாவட்டங்களில் பரவி இருக்கு அது நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். சரிங்களா? படிக்கும்போது அவங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் சைடுலேருந்து ஏதாவது ஒரு ஊர் வந்து அதில் கவர் ஆகும். ஸோ அதனால் அதை ரிலேட் பண்ணி நீங்கள் படிச்சீங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட இயற்கை தாவரங்கள். இயற்கை தாவரங்களை 5 வகையாக பிரிப்பாங்க. வெப்பமண்டல பசுமை மரக்காடுகள், முட்புதர்கள், இலையுதிர் காடுகள், மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு பிரிப்பாங்க. அது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? எந்தெந்த உயரத்தில் வளருது, எது எது எவ்வளோ மழையை வந்து பார்த்திங்கன்னா பெறுது, எது வந்து பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப முக்கியம், ஏதாவது முக்கியமான பயிர்கள் ஏதாவது வளருதா, இல்லை அந்த காடுகள் வந்து ஏதாவது ஒரு இயற்கை பேரழிவை இப்போ மாங்க்ரோவ் காடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலோர சமவெளிகளை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது என்னென்ன அப்படிங்கிறத படிச்சிங்க. ஸோ இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடத்தில் இயற்கை பேரிடர்கள், சில பேரிடர்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஆயிருக்கும். குரங்கணி வந்து பார்த்திங்கன்னா தீ விபத்து ஒரு 2012, அப்புறம் வந்து டிசம்பர் 26 2004 சுனாமி. ஸோ இதை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதற்கப்புறம் அபாய குறைப்பு நடவடிக்கைகள்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு தடவை படிச்சீங்கன்னாவே அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். நான் ஃபஸ்ட்டு சொன்னதை எப்பயும் சொல்கிறேன். இந்தியா இயற்கை இருக்கு இல்லையா, அந்த இயற்கை பிரிவுகள், அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு, அதுக்கு ஈக்குவலாகவே இந்த பாடமும் உங்களுக்கு டஃப் கொடுக்கும். ஆனால் அந்த பாடம் உங்களுக்கு மனப்பாடமாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். ஆனால் இந்த பாடம் அப்படி இல்லை. ஒன்ஸ் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த தடவை நீங்கள் இதை எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஆகும் வந்துடும். ஏன்னா தமிழ்நாடு அப்படின்றதுனால. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நீங்கள் அந்த பாடம் படிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாடம் எளிமையாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் இதே மாதிரி ஒரு பாடத்தோட முன்னுரையை நம்ம பார்க்கலாம். Thank you.